السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله، وبعد. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த Arabic language in Tamil, தமிழில் அரபு மொழி என்ற இந்த சேனலூடாக உங்களுடைய நேரத்தில் ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சேனலை பொறுத்த மட்டும் வந்து இது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சு, அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பான்மையான சகோதரர்கள் ரொம்ப அரபு மொழியை படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு, அதே நேரத்தில் சில உலமாக்களும் மௌலிமார்கள் இப்போது அதாவது அரபு மொழியோடு இருக்கக்கூடிய தொடர்பு ரொம்ப கம்மியாயிருச்சு, ரொம்ப தொடர்புபட்ட அமைப்பில் இருக்கிறோம், கொஞ்சம் ஒரு முராஜாவாக இருக்கணும், அதனால் அரபு மொழி கற்றுக்கிறதுக்கு உண்டான ஏதாச்சும் கிளாஸஸ் எடுக்கணுன்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவும் நம்மளால் அதுக்குண்டான அமைப்பில் நேரம் ஒதுக்கிறதுக்கு முடியலை. எனவே இந்த மாதிரி சேனலூடாக இன்ஷா அல்லாஹ் அந்த பாடங்களை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முன் வச்சோம்னா இன்ஷா அல்லாஹ் அது பிரயோஜனமாக அமையும் அப்படின்ற அடிப்படையில் இது உருவாக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் இதனூடாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய கவனம் செலுத்தப்படக்கூடிய பகுதிகள் என்னென்னா, நமக்கு தெரியும் எந்த ஒரு லாங்குவேஜை நம்ம கற்றுக்கிறதா இருந்தாலும் அதில் வந்து அடிப்படையான 4 ஸ்கில்ஸ் இருக்கும். முதலாவதாக லிஸ்னிங், செவிமடுத்தல், லிஸ்டிமா நம்ம சொல்லுவோம். அதே போல் ரெண்டாவது தஹத்துஸ், பேசுதல், ஸ்பீக்கிங். அதே போல் அடுத்ததாக அல் கிரா, ரீடிங், எழுதுதல். அதுக்கப்புறம் அல் கிதாபா, சாரி வாசித்தல். அதுக்கப்புறம் வந்து அல் கிதாபா, ரைட்டிங், எழுதுதல். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நம்ம மெயினாக இதில் இந்த பாடநெறியூடாக அல் கிதாபா வல் கிரா வல் இஸ்திமா, அதாவது எழுதுதல், வாசித்தல், செவிமடுத்தல், புரிதலுடன் சரியான முறையில் இந்த 3 விஷயத்தை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். அப்போது தஹத்துஸ், ஸ்பீக்கிங், பேசுதல்ன்றது இதுக்குள்ளே வராதான்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு வரும். அதாவது கண்டிப்பாக நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எந்த ஒரு லாங்குவேஜ்லேயும் இருக்கக்கூடிய அந்த ஃபார்மலான அந்த ஸ்டாண்டர்டான அந்த வேர்ஷனில் வந்து நம்ம பேசுகிறது கிடையாது. தமிழில் கூட சுத்த தமிழ், தூய தமிழில் வந்து யாருமே நம்ம அன்றாட பேச்சு புழக்கத்தில் நம்ம பாவிக்கிறது கிடையாது. ஸோ அதுக்காகன்னு நம்ம ஸ்போக்கன் தமிழ் இல்லைன்னா பேச்சு புழக்கத்துக்கு உண்டான டயலெக்ட்டு நமக்கு இருக்கும். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதத்தில் வித்தியாசப்பெறும். ஸோ அந்த வகையில் அரபி மொழியிலையும் அந்த மாதிரியே இருக்குது. எனவே நம்ம பேச்சுக்காக அரபிகளோட நம்ம பேசணும், பழகணும், அவங்க கூட ஒரு பாண்டை ஏற்படுத்திக்கொள்ளணும், அந்த மாதிரியான கம்யூனிகேஷன் லெவலில் நம்ம யோசிக்கணும்னா அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக லஹ்ஜல் ஆமியா என்று சொல்லப்படக்கூடிய பேச்சு புழக்க வழக்க அரபு மொழி வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இதில் வந்து நம்ம அது பார்க்குறது கிடையாது. இது வந்து அல் ஃபுஸ்ஹா என்று சொல்லக்கூடிய அந்த சுத்த அரபு மொழி, தூய அரபு மொழியை தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம். ஸோ இதனூடாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, குர்ஆன், அல் குர்ஆன் அஸ்-சுன்னா இருந்து அதே போல் இருக்கக்கூடிய ஃபார்மலான நியூஸ் பேப்பர்ஸ் அண்ட் மேகசின்ஸ், இந்த மாதிரியான சில புத்தகங்கள், அதாவது சுத்த தூய அரபி மொழியில் எழுதப்பட்டிருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், அதே போல் இருக்கக்கூடிய அஃபிஷியலான ஃபார்மலான அதாவது சைன் போர்ட்ஸ் மற்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய வேறு வேறு விதமான அதாவது நோட்டீஸ்கள், இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாமே நம்மளால் வாசித்து அறிய முடியும், அதை புரிய முடியும். ஸோ மெயினாக நம்ம முஸ்லீம்கள் என்ற வகையில் அல் குர்ஆன் சுன்னா, அதே போல் ஓதக்கூடிய துஆக்கள், அது ஐயாக்கள், அத்கார்கள், அதனுடைய மீனிங் என்ன அப்படின்ற விடயங்களெல்லாம் நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். ஸோ இது வந்து போதியதாக அமையுமா 100க்கு 100 அரபு மொழியில்? அது வந்து படிக்கக்கூடியவர்களுடைய அல்லாஹ்வுடைய உதவிக்கு பின்னாடி படிக்கக்கூடியவர்களுடைய புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு விடயம். ஏன்னா நம்ம கற்றுக் கொடுக்கக்கூடியவங்க நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச ஒரு எல்லைக்கு நம்ம கூப்பிட்டு போவோம். அதை தாண்டி வந்து கற்றுக்கொள்ளக்கூடிய நீங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட உதவியால் என்ன பண்ணணும், அதுக்கு பல எஃபர்ட் கொடுக்கணும், பல விஷயங்களை எழுதி வைக்கணும், ப்ராக்டிஸ் பண்ணணும், அதனூடாக நிறைய இஸ்திமா பண்ணணும். யூடியூப் எல்லாம் இப்போ இருக்குது, ஒவ்வொருத்தருடைய கையிலையும் மொபைல்ஸ் இருக்கிறதுனால அல்ஹம்துலில்லாஹ் அதனூடாக நிறைய இஸ்திமா பண்ணணும், அதாவது கேட்குறது, லிசன் பண்ணுறது, அதனூடாக இந்த மாதிரி ஓரளவு தூரத்துக்கு நம்மளால் போகலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? ஹைர். அப்போ லுகத்துல் அரபியான்றது நமக்கு தெரியும், செமிட்டிக் மொழிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மொழி குடும்பத்தை சார்ந்த ஒரு அழகிய ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான ஒரு ஆழமான ஒரு லாங்குவேஜ். அதே நேரத்தில் ஒரு கடினமான ஒரு மொழி. கற்றுக்கொள்கிறதுக்கு வந்து இலகுவாக லேசாக கற்றுக்கொள்ளலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதுக்கு ரொம்ப நம்மளை கொடுக்கணும். அந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் கொடுக்கணும், கொஞ்சம் படிக்கணும். அதுக்குண்டான முறையில் நம்ம எஃபர்ட் கொடுத்துன்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அடைஞ்சிக்கலாம். ஸோ அதே போல் வந்து இது கிட்டத்தட்ட 27 நாடுகள், 22 to 27 நாடுகளில் அரச கர்ம மொழியாக நாடுகள் மற்றும் ஒரு 5 பிரதேசங்கள் டெரிட்டரிஸில் வந்து அரச கர்ம மொழியாக இருக்கக்கூடிய ஒரு மொழி. அதே நேரத்தில் இதுக்கு ஒரு 30 விதமான பேச்சு புழக்க வழக்குகள் வந்து இருக்கக்கூடிய ஒரு பன்மையான ஒரு பெரிய ஒரு பாரம்பரியமான அதே போல் ரொம்பவும் செழிப்பான ஒரு லாங்குவேஜாக இருக்குது மாஷா அல்லாஹ். அதே நேரத்தில் முஸ்லீம்களான நமக்கு இது ரொம்பவும் இந்த லுகத்துல் அரபியா ரொம்ப விசேஷமானது அப்படின்றதுன்னா கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய இறுதி அதாவது இறுதி தூதுத்துவம் மற்றும் இறுதி அல்லாஹ்வுடைய வேதமான அல் குர்ஆன் இந்த மொழியில் அருளப்பட்டிருக்கிறதும், இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மொழியை பேசக்கூடிய அரேபிய சமுதாயத்தில் ஒருத்தராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததும், அதனுடைய அந்த ஸ்பெஷாலிட்டி, அதனுடைய அந்த விசேடத்தன்மை வந்து நமக்கு இடத்துல, அதாவது நம்ம இடத்துல ரொம்பவுமே இருக்குது. ஸோ இதன் காரணமாக நம்ம இந்த அரபு மொழியை நாம் படிக்கிறோம் கண்டிப்பாக.
அதே போல் நம்ம இந்த பாடத்தை பொறுத்த மட்டும் இதில் நான் வந்து அரபு மொழியில் பல கலைகள் இருக்குது. சில உலமாக்கள் 10 கலைகள், 12 கலைகள் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, 14 கலைகள் இந்த மாதிரி. அதில் முக்கியமாக நம்ம வந்து 4 கலைகளை நாம் பார்ப்போம். அதில் வந்து முதலாவது லுகா, லுகத்தில் அரபி, அதாவது அந்த லுகாவுடைய அந்த பாடம் மற்றும் லுகான்னு நம்ம சொல்லுவோம். ரெண்டாவதாக இல்மு தஸ்ரீஃப் அல்லது இல்மு சர்ஃப் என்று சொல்லக்கூடிய, அதாவது வார்த்தைகள் எப்படி அது ஃபார்ம் ஆகுது, வார்த்தைகளுடைய மாற்றங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லிலக்கணம்னு சொல்லுவாங்க, அந்த அந்த இதை படிக்கிறது. ரெண்டாவது இல்மு நஹு வல் இராப், அதாவது நஹுடைய அதாவது இலக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதை படிக்கிறது. அதுக்கப்புறம் அல் பலாகா என்று சொல்லக்கூடிய இலக்கியம் சார்ந்த விஷயங்களை நம்ம படிக்கிறது. ஸோ இதில் வந்து நம்ம மெயினாக 3 விஷயத்தை ஆரம்பத்தில் நம்ம பார்ப்போம். அதில் நம்ம லுகத்துல் அரபியாவை ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதில் இந்த கிதாபை நம்ம முடிப்போம் இன்ஷா அல்லாஹ். துருஸ் லுகத்துல் அரபியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிதாப். அதுக்கப்புறம் அல் அரபியத்து பைனதைக்கின்ற இன்னொரு கிதாப். அதுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் அல் அரபியத்துல் நாஷின் என்ற கிதாபை நாம் இந்த 3 கிதாபுகளையும் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களையும் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பத்திலேருந்து கடைசி வரைக்கும் நாம் போவோம். இது ரொம்ப பேசிக்காக தான் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அரபு மொழியை பற்றி உண்டான எந்த ஒரு நாலேஜும் இல்லாத ஒருத்தர் கூட இதிலிருந்து அரபு மொழியை கற்றுக்கிறதுக்கு உண்டான அமைப்பில் தான் இதை வந்து நாம் வடிவமைக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுக்குண்டான அந்த பாடங்கள்லாம் அந்த மாதிரி இருக்கும். அதே போல் நான் இந்த பாடங்களை ஷரஹ் பண்ணக்கூடிய அதாவது விரிவாக்கம் செய்யக்கூடிய என்னுடைய மொழிநடை வந்து பெரும்பாலும் நான் தமிழ்நாட்டு மொழிநடைய இல்லைன்னா டைலக்டை அக்சென்ட்டை நான் பயன்படுத்தி இந்த பாடங்களை எடுப்பேன். ஏன்னா அது வந்து எல்லாத்தாலையும் தமிழ் உலகம் பூராகவும் வந்து புரிவதற்கு ரொம்ப இலகுவாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். மஃபூமாக அது புரியறதுக்கு ரொம்பவும் பொருத்தமான ஒரு டைலக்டாக இருக்கும், அக்சென்ட்டாக இருக்கும்ன்றதுனால. ஸோ இன்ஷா அல்லாஹ் ஏதாச்சும் இதில் புரியாது இருந்துன்னா கமெண்ட்டில் ஏதாச்சும் கேட்கலாம். வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் பதிஞ்சிங்கன்னா இன்ஷா அல்லாஹ் நான் தனிப்பட்ட முறையிலையும் அதை வந்து விளங்க, அதாவது சிலவங்களுடைய விளக்கம் ஒரு விதத்தில் இருக்கும், இன்னொரு பலருடைய விளக்கம் இன்னொரு மாதிரி இருக்கும். அது அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கு கொடுத்துருக்கிற மாதிரியை பொறுத்து. ஸோ நம்மளால் வந்து ஒரு விதத்தில் தான் அதை ஃபோக்கஸ் பண்ணி ஒரு விதத்தை நம்ம கவர் பண்ணுவோம். சிலவங்களுக்கு அது புரியலைன்னு தான் அவங்களுக்கு தாராளமாக கமெண்ட்டில் வந்து கேட்கலாம். அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை போட்டிங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு புரிகிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் நம்மளால் புரிய வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் இந்த கிதாபை பொறுத்த மட்டும் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இந்த கிதாபுடைய நேம் வந்து பெயர் வந்து துருசுல் லுகத்தில் அரபியா லிகைரின் நாத்திகீன பிஹா, அதாவது அரபு மொழி அல்லாத, அதாவது அரபு மொழியால் பேசாதவர்களுக்கு அரபு மொழி பாடங்கள். ஓகேங்களா?
அப்படின்னு தான் இந்த புத்தகத்துடைய பேர். அப்படின்னா என்ன, அரபு மொழி பேசாதவர்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கண்டிப்பாக நம்ம தமிழ் மொழியை பேசக்கூடிய தமிழர்களாக நம்ம பிறந்தாலும் கூட நம்ம தமிழ் மொழியுடைய இலக்கணம் இலக்கியம் எல்லாம் படிக்கிறதுக்காக கண்டிப்பாக நம்ம ஸ்கூல்லையோ இல்லைன்னா வேறு எங்கேயோ அதனுடைய அந்த தமிழ் மொழி அப்படின்ற ஒரு பாடத்தை நம்ம படிச்சாகணும்ல. அந்த மாதிரி அரபியர்களும் கூட அவர்கள் அரபியர்களாக இருந்தாலும் கூட அவங்க பேசக்கூடிய பேச்சு நடைமுறையில் தானே அவங்களுடைய சின்ன வயசுலேருந்து அவங்க லாங்குவேஜ் வந்து இருக்கும். ஸோ அவங்க சுத்த அரபு மொழியை தூயமான அந்த அரபு மொழியை கற்றுக்கிறதுக்காக ஸ்கூலில் அவங்களுக்கு அரபு மொழி பாடம் இருக்கும். அதை தாண்டி நஹோ இந்த மாதிரியான இலக்கணம் இலக்கியம் எல்லாமே அவங்களும் படிப்பாங்க. ஸோ அவங்க வந்து லாங்குவேஜை படிக்கிற விதம் வித்தியாசமாக இருக்கும். அரபல்லாத அஜம்களான ஏனையவர்கள் படிக்கக்கூடிய விதம் வந்து அதை விட கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் ஆழமாக இருக்கும். என்னன்னாலும் அது அவங்களுடைய நேட்டிவ் லாங்குவேஜ் இல்லையா? ஸோ நம்ம அந்த மாதிரி நம்ம படிக்க போனோம்னா அந்தளவுக்கு நம்மளால் ஒரு அளவை ரீச் ஆக முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி கிதாபுகள் வந்து அரபல்லாதவர்களுக்காகவேன்னு உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கிதாபை பொறுத்த மட்டும் வந்து இது திக்தோர் ஃபா அப்துல் ரஹீம் அல்லாஹ் ரஹமுஹு, இவர் வந்து வாணியம்பாடி திருப்பத்தூர், தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் என்று இடத்தை சார்ந்த அந்த டிஸ்ட்ரிக்டை சார்ந்த வாணியம்பாடி என்ற அந்த இடத்தை சார்ந்த, அதாவது இடத்தை பிறப்பிடமாக கொண்ட ஒரு உஸ்தாதுடையது. அவர் தான் இந்த கிதாபினுடைய நூலாசிரியர். அவர் எழுதிய ஒரு கிதாப் ரொம்ப பேசிக்கான லெவலில் இருந்து ஒரு லெவலுக்கு உங்களுடைய அதாவது அரபு மொழியினுடைய புலமையை வளர்க்கிற அளவுக்கு செஞ்சுருக்கிறாங்க மாஷா அல்லாஹ். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நாம் இதனுடைய முதலாவது பாடத்தை நம்ம பார்ப்போம். முதலாவது பாடத்தை பொறுத்த மட்டும் சகோதரர்களே, நமக்கு வந்து இதில் இஸ்முல் இஷாரா, அஸ்மா உல் இஷாரான்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இது, இந்த அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லை, அது, அந்த, இந்த மாதிரி. அதுக்கு பயன்படுத்தக்கூடிய இது, இந்த அப்படின்ற அந்த வார்த்தை, அதையும் இது என்ன அப்படின்னு நாம் அதை கேள்வியாக கேட்கும் போது நாம் எப்படி அதை கொஸ்டின் பண்ணணும் அப்படின்றதையும், அதுக்கப்புறம் வந்து இல்லை, ஆமாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் என்ன மாதிரி, அதே போல் இது யார் அப்படின்னு கேட்குறது, உயர்தினை அடிப்படையாக கொண்டு இது யார் அப்படின்னு கேட்குறது, இந்த மாதிரியான விடயங்களை வந்து நமக்கு இந்த பாடத்தில் நம்ம கற்றுக் கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். இதை ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஹைர்.
இதில் பாருங்கள், அத்தர்சுல் அவ்வலு, அத்தர்சுல் அவ்வலு முதலாவது பாடம். ஓகேங்களா? அதாவது இதில் வந்து நம்ம அரபு மொழியில் நம்ம பார்ப்போம், கடைசி இறுதிகள் வந்து தம்ம, தம்மத்தேன், ஃபத்ஹ, ஃபத்ஹத்தேன், கஸ்ரா, கஸ்ரத்தேன், அதாவது உ, அ, இ, அன், இன், உன் இந்த மாதிரி முடியும். என்றாலும் கூட அதை நம்ம ஆரம்பத்தில் நம்ம அந்த மாதிரி நம்ம வாயை பழக்கிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம நிறுத்தும் சந்தர்ப்பத்தில் அது எல்லாத்தையுமே வந்து சுக்கூனில் கொண்டு வந்து நிறுத்தணும். ஒரு சில அது வந்து ஹாவுடைய சவுண்டில் வந்து நிற்கும். நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா நம்ம படிப்போம் இன்ஷா அல்லாஹ். மேலோட்டமாக அதை இப்போதைக்கு ஒரு ஐடியா ஒன்று வச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். நான் அதை ஒன்றா நான் செஞ்சு காமிப்பேன். அதை வாசித்து எப்படி அதை வாசிக்கிறதுன்றதெல்லாம் நான் காமிக்கும் போது உங்களுக்கு புரியும் இன்ஷா அல்லாஹ். ஹைர். அத்தர்சுல் அவ்வலு முதலாவது பாடம். ஓகே. ஹாதா இது, ஹாதா பைத்துன் இது ஒரு வீடு, ஹாதா மஸ்ஜிதுன் இது ஒரு பள்ளி, ஹாதா பாபுன் இது ஒரு கதவு, ஹாதா கிதாபுன் இது ஒரு புத்தகம், ஹாதா கலமுன் இது ஒரு பேனை, ஹாதா மிஃப்தாஹுன் இது ஒரு சாவி அல்லது திறவுகோல் திறப்பு, ஹாதா மக்தபுன் இது ஒரு மேசை அல்லது மேஜை, ஹாதா சரீருன் இது ஒரு கட்டில், ஹாதா குர்சியுன் இது ஒரு நாற்காலி அல்லது கதிரை. ஓகே, இதை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கடைசியாக நிறுத்தி சொல்லும்போது ஹாதா பைத், ஹாதா மஸ்ஜித், ஹாதா பாப், ஹாதா கிதாப், ஹாதா கலம், ஹாதா மிஃப்தாஹ், ஹாதா மக்தப், ஹாதா சரீர், ஹாதா குர்சி இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, ரெண்டாவது பாடம் இதெல்லாம் எப்படி நம்ம கேள்வியாக கேட்குறது அப்படின்னு காமிப்பாங்க. ஓகே, அதாவது கேள்வியாக நம்ம கேட்கும்போது அரபி மொழியில் ரெண்டு விதமான பாவனைகள் இருக்குது. ஒன்று வந்து ம அப்படின்ற ஒரு இணைப்பை நாம் இணைக்கிறது, அல்லது அ அப்படின்ற இணைப்பை இணைக்கிறது. அதை நம்ம உதாரணத்தில் நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இதில் பார்க்கலாம் உங்களுக்கு.
மா ஹாதா, இது என்ன? மா ஹாதா, இது என்ன? ஹாதா பைத்துன், இது ஒரு வீடு. அஹாதா பைத்துன், இது ஒரு வீடா? அஹாதா பைத்துன், இது ஒரு வீடா? நஅம், ஆமாம். ஹாதா பைத்துன், இது ஒரு வீடு. மா ஹாதா, இது என்ன? ஹாதா கமீசுன், இது ஒரு சட்டை. அஹாதா சரீருன், கதிரையை பார்த்து கேட்குறாங்க. அஹாதா சரீருன், இது ஒரு கட்டிலா? லா, இல்லை. ஹாதா குர்சியுன், இது ஒரு கதிரை. அஹாதா மிஃப்தாஹுன், பேனையை பார்த்து கேட்குறாங்க. அஹாதா மிஃப்தாஹுன், இது திறப்பா சாவியா? லா, இல்லை. ஹாதா கலமுன், இது ஒரு பேனா. மா ஹாதா, இது என்ன? ஹாதா நஜ்முன், இது ஒரு நட்சத்திரம். ஓகே, இப்போது ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, தம்ரீன் எக்ஸசைஸ் ஒன்று. மா ஹாதா, இது என்ன? மா ஹாதா, இது என்ன என்ற மாதிரி ஒரு 6 விடயங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் சொல்லி பழகணும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, ஹைர். அடுத்ததாக இது ரெண்டாவது ஒரு எக்ஸசைஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் வந்து கேள்வியாக கேட்குறது. அஹாதா பைத்துன், இது ஒரு வீடா? அஹாதா மிஃப்தாஹுன், இது ஒரு சாவியா அல்லது திறப்பா? அஹாதா கமீசுன், இது ஒரு சட்டையா? அஹாதா நஜ்முன், இது ஒரு நட்சத்திரமா? இந்த மாதிரி கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இதையும் பார்த்து நீங்கள் அதை எழுத முடியும்னா ரொம்ப நல்லா இருக்கும். எழுதி நமக்கு வாட்ஸ்அப் ஊடாக அனுப்புறதுக்கு உண்டான அமைப்பில் தயாராக இருக்குன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். வாட்ஸ்அப் நம்பர் அனுப்ப வைப்பேன் இன்ஷா அல்லாஹ். அதனூடாக அதை சரி திருத்தலாம் இன்ஷா அல்லாஹ். ஹைர். அதுக்கு அடுத்ததாக அடுத்த தம்ரீன் கொடுத்துருக்குறாங்க. அதாவது தம்ரீன்னா எக்ஸசைஸ், அதாவது பயிற்சி. இக்ரா வக்துப், அதாவது எழுதுங்கள் மேலும் வாசி, அதாவது வாசியுங்கள் மேலும் எழுதுங்கள். அதாவது இதை நீங்கள் வாசிச்சுக்கிட்டு நீங்கள் எழுதி பழகணும். அப்போ தான் அவங்களுக்கு அந்த ரைட்டிங் ஸ்கில் வந்து நல்ல முறையில் வரும். ஹாதா மக்தப் அல்லது ஹாதா மக்தபுன், ஹாதா மஸ்ஜித், ஹாதா மஸ்ஜிதுன், ஹாதா கலமுன், ஹாதா கலம், ஹாதா சரீருன், ஹாதா சரீர். மா ஹாதா? ஹாதா குர்சியுன், ஹாதா குர்சி. அஹாதா பைத்துன்? லா, ஹாதா மஸ்ஜிதுன். மா ஹாதா? ஹாதா மிஃப்தாஹுன்.
மன் ஹாதா, இது ஒரு புது பாடம். அதாவது இப்போ நாம் ஏற்கனவே பார்த்தது மா ஹாதா, இது என்ன அப்படின்ற மாதிரி, அது அகரிணை. இது உயர்திணைக்கு, இவர் யார் அப்படின்ற மாதிரி. மன் ஹாதா, இவர் யார். மன் ஹாதா, இவர் யார். ஹாதா தபீபுன், இவர் ஒரு டாக்டர். மன் ஹாதா, இவர் யார். ஹாதா வலதுன், இவர் ஒரு பிள்ளை. மன் ஹாதா, இவர் யார். ஹாதா தாலிபுன், இவர் ஒரு மாணவர். அஹாதா வலதுன், இவர் ஒரு பிள்ளையா? லா, ஹாதா ரஜுலுன், இல்லை, இவர் ஒரு ஆண்மகன், அதாவது ஒரு மனிதன், ஒரு பெரிய ஒரு ஆள். சரி, அதுக்கப்புறம் அதை வந்து டீட்டெயிலாக கொண்டு வந்திருக்கிறாங்க. மா ஹாதா, இது என்ன. ஹாதா மஸ்ஜிதுன், இது பள்ளிவாயல். மன் ஹாதா, இவர் யார். ஹாதா தாஜிருன், இவர் ஒரு வியாபாரி. ஹாதா கல்புன், இது ஒரு நாய். அஹாதா கல்புன், இது ஒரு நாயா? லா, ஹாதா கித்துன், இது ஒரு பூனை. ஹாதா ஹிமாருன், இது ஒரு கழுதை. அஹாதா ஹிமாருன், இது ஒரு கழுதையா? லா, ஹாதா ஹிசானுன், இது ஒரு குதிரை. ஒமா ஹாதா, இது என்ன? ஹாதா ஜமலுன். மா ஹாதா, இது என்ன? ஹாதா தீக்குன், இது ஒரு சேவல். மன் ஹாதா, இவர் யார்? ஹாதா முதர்ரிசுன், இவர் ஒரு ஆசிரியர். அஹாதா கமீசுன், இது சட்டையா? லா, இல்லை. ஹாதா மிந்தீலுன், இது ஒரு கச்சிஃப். தமிழில் என்ன சொல்லுவாங்க? ஸ்ரீலங்காவில் லேஞ்சுன்னு சொல்லுவாங்க, தமிழில் கைக்குட்டைன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஹைர், அது லேஞ்சுன்றது நான் நினைக்கிறேன் சிங்கள வார்த்தையான லேன்சுவ என்றதுலேருந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஹைர், அப்போது அதை வந்து அடுத்ததாக ஒரு தம்ரீனை கொடுக்குறாங்க. கரா வக்து, வாசியுங்கள், எழுதுங்கள். மா ஹாதா? ஹாதா கலம். ஹாதா கல்ப். மன் ஹாதா? ஹாதா தபீப். ஹாதா ஜமல். ஹாதா கல்புன்? லா, ஹாதா கித்துன். ஹாதா தீக்? நஅம். هذا حصان؟ لا، هذا حمار. هذا منديل؟ هذا منديل. هذا ولد؟ نعم. من هذا؟ هذا رجل. ஸோ இவ்வாறு இந்த மாதிரி ஒரு கேள்வி பதிலை வாசிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் நீங்கள் வந்து மீனிங்கை வந்து கவனிங்க, ஏற்கனவே நடந்த பாடம் தான். ஸோ இது எல்லாத்தையும் வந்து இதில் என்னென்ன முக்கியமாக இருக்குது, இது அப்படின்றது அல்லது இது இந்த, அதே போல் இவர், அப்படின்றது இதில் உள்ளடங்குது. அதாவது அகரிணையும் உயர்திணையும். அதே போல் இதை கேள்வியாக எப்படி கேட்குறது, இவர் யார், இது என்ன அப்படின்றத எப்படி கேட்குறதுன்றதை வந்து முழுக்க இந்த பாடத்தினூடாக கற்றுக் கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்ஷா அல்லாஹ் ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்குமென்னு நினைக்கிறேன். இது முதலாவது பாடம். இன்ஷா அல்லாஹ் இதில் என்ன மாதிரியான விடயங்களை இன்னமும் நம்ம மேம்படுத்தணும். இது முதல் தடவையாக நான் வந்து இந்த மாதிரி ஆன்லைனூடாக இல்லைன்னா யூடியூப் ஊடாக ஆன்லைனூடாக வேறு வேறு பாடங்கள் நாம் எடுக்கிறோம். பேச்சு புழக்க வழக்க அரபு மொழி இந்த மாதிரியான பாடங்கள். என்றாலும் ஃபுஸ்ஹாவில் வந்து நமக்கு தெரியும் ரொம்ப காலம் எடுக்கும். ஏன்னா கொஞ்சம் பரந்த விரிஞ்ச ஒரு பரப்பு ஃபுஸ்ஹா, அதாவது சுத்த அரபு மொழி கற்றுக் கொடுறதுக்கு ரொம்ப நம்ம டைம் கொடுக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதனால் அதுக்கு நமக்கு டைம் இருக்குல்லன்றதுனாலேயே மெயினாக அந்த கோர்சஸ் நம்ம வந்து கோர்ஸாக ஒரு பாடநெறியாக தொடராக எடுக்கிறதுக்கு நம்மளால் முடியலை. அதனால் இதுதான் முதல் முறை. இதில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் நம்மளால் மேம்படுத்தலாம் என்ற மாதிரி உங்களுடைய சஜஷன்ஸ் கருத்துக்களையும் முன்வைக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, அடுத்த பாடத்தில் நாம் சந்திக்கும் வரைக்கும் விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.